வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவிளையாடல் புராணம். நம்ம திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவரார்கள் இதை பார்த்துட்டு இருக்கோம். திருவிளையாடல் புராணத்தில் தேவர் கோன் பழி தீர்த்தது பார்த்தோம். வெள்ளை யானை ஐராவதம் சாபம் நீக்கப்படுறதை பார்த்தோம். ஆலவாய் திருநகரம் மதுரையம்பதியை பார்த்தோம். தடாதகை பிராட்டியாரின் அவதாரம், தடாதகை பிராட்டியாரின் திருமணம், வெள்ளியம்பலத்தில் நடந்த திருக்கூத்தும் குண்டோதரனுக்கு அன்னமிடலும் பார்த்தோம். அன்னக்குழியும் வைகை தோன்றிய கதையும் பார்த்தோம். ஏழு கடலை சிவபெருமான் காஞ்சனமாலாக்காக அழைச்சதையும் பார்த்தோம். அடுத்தது மலையத்துவசனையும் அழைச்சாரு அந்த ஏழு கடலை நீராட. இப்போ நம்ம பார்க்க போகிறது உக்கிரபாண்டியனின் அவதாரம். தடாதகை பிராட்டியாரின் வயிற்றில் பிறந்த உதித்த உக்கிரபாண்டியனின் அவதாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தர பாண்டியராக நம்ம சோழ சுந்தர பெருமானே அமைந்ததால் தமிழகத்தில் மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டிய ஆகியோரில் சந்திர வம்சத்தில் வந்த பாண்டிய வம்சமே மிக சிறந்ததாக விளங்கியது நம்ம தாயார் அவதரித்ததால. அத்தகைய சிறப்புடைய பாண்டியர் வம்சம் தழைத்தோங்கிட இறைவன் தன் புதல்வரான திருமுருக பெருமானை தடாதகை பிராட்டியாரிடத்தே தோன்றி அருளுமாறு திருவுளம் கொண்டார் சிவபெருமான். அதன்படி தடாதகை பிராட்டியாரோடு கர்ப்பம் தரித்தார். பூவுலகில் பெண்டிற்கு உண்டாவது போல தடாதகை பிராட்டியாருக்கும் அவர் உடல்ல வந்து மாறுதல் வந்து தொடங்க ஆரம்பிச்சது. உலகெங்கும் வேதியர்கள், முனிவர்கள், பெருமக்களும் மதுரையம்பதிக்கு வருகை தந்து அரசு குலத்துக்குரிய விசேஷங்கள், சடங்குகள் என அனைத்தையுமே மங்களமாக முடி செய்து முடித்தனர். தான் செய்திட்ட தர்மத்தின் பலனை பாண்டிய திருநாடு அடைந்திடுமாறு தவத்தில் உயர்ந்தோர் மனம் போன்று வானம் களங்கமின்றி தொடங்கிடவும் சோமவாரம் திருவாதிரை நட்சத்திரம் தாம் செய்திட்ட பிரார்த்தனையின் பலனை பெற்றிடுமாறு தேவர் குல குருவென போற்றப்படும் வியாழ கேந்திரத்தில் ஒளியோடு ஏற்றி விளக்குமுற சுப முகூர்த்தமான நிகழ்வும் சதுர் வேதங்கள் முழங்க தேவர்கள் மலர்மாறி பொழிய அலைமகளும் கலைமகளும் இரும்பெய்தவும் சுந்தர பெருமானும் பெருமாட்டியும் கொண்ட திருக்கோலத்திற்கு ஏற்றவாறு உதய சூரியனை போன்று தடாதகை பிராட்டியாரிடத்தே திருக்குமரன் ஒருவன் அவதரித்தான். தன்னிடத்தே அவதரித்த தன் புல புதல்வனை தடாதகை பிராட்டியார் எடுத்து உச்சி மோந்து தழுவினார். தம் அருகே இருந்த தம்பதியான சுந்தர பாண்டியரின் திருக்கரங்களில் தன் புதல்வனை பிராட்டியார் கொடுத்து வாங்கினார். காக்கும் கடவுளான பிரம்மா, காக்கும் கடவுளான திருமால், படைப்பு கடவுளான பிரம்மதேவர், தேவருக பதியான தேவேந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் ரிஷிகளும் ஏனையோரும் தம் சுற்றம் சூழ சுந்தர பாண்டியரின் திருமாளிகைக்கு வந்தமர்ந்தனர். வடபகுதி வேந்தர்களும் குறுநில மன்னர்களும் சேர சோழ மன்னர்களும் தம் பரிவார சேனைகளோடு சூழ்ந்து வர மதுரைக்கு வந்த சுந்தர பாண்டியரையும் தடாதகை பிராட்டியாரையும் தரிசனம் செய்து துதித்து போற்றி வணங்கினர்.
பாண்டியர் குலம் தலைத்தோங்க மாறு திருக்குமரன் தோன்றியது குறித்து பலவாறு போற்றி இருத்து தம் தம் இடங்களில் ஏகினர். பாண்டியர் குல கொழுந்தாக திருமுருகப் பெருமானே அவதரித்துள்ளார். இத்திருக்குமாரனின் திருவானை ஏழு உலகங்கள் அனைத்தையும் காத்தருளும். பாண்டிய நாடு செய்திட்ட அருந்தவமே இக்குழந்தைகள் தோன்றிட காரணம். அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கும் தனித்தனியே இயற்றிய பெருந்தவத்தின் பயனே திருக்குமாரனின் திரு அவதாரம் என்று பலவாறு போற்றி உரைத்தனர். இவ்வாறு மங்கள விழா கொண்டாடி மதுரையம்பதி பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. ஊரெங்கும் தான தர்மங்கள் செய்யப்பட்டன. நகர தெருக்கள் பன்னீர், சந்தனம், கஸ்தூரி போன்றவற்றை தெளித்து நகர மாந்தர் தூய்மை செய்தன. நாடெங்கும் குதூகலமும் கோலாகலமும் தாண்டவம் ஆடின. தன் திருக்குமரனுக்கு வேத முறைப்படி சதா கண்மம் போன்றவற்றை சுந்தர பாண்டியன் நடத்தி வைக்க உக்கிரவர்மன் என்ற திருப்பெயரை தன் புதல்வனுக்கு சூட்டி மகிழ்ந்தார். நாளொரு மேனியுமாக பொழுதொரு வண்ணமுமாக பாண்டிய குலம் உதித்த உக்கிரவர்மன் வளர்ந்து வந்தார். அவருக்கு ஐந்தாவது வயதில் வேத விதிப்படி பூணூல் அணிவித்து விழா சிறப்போடு சுந்தர பாண்டியரால் நடத்தி வைக்கப்பட்டது. தேவர் குல குருவான வியாழ பகவான் சுந்தர பாண்டியனை பணித்தவாறு உக்கிரவர்மனுக்கு முறையே பகு ஒழுக்கம், கணம், ஜடை, சாகை, ஆடம் உள்ளிட்ட வேத கலைகளை அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமல்லாது அவருக்கு படைக்கல பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் என அனைத்து பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். அறுபத்து நான்கு கலைகளையும் ஒருங்கே விரைந்து கற்றறிந்த உக்கிரவர்மன் பாசுபதாஸ்வர பயிற்சியை மட்டும் தன் தந்தையான சுந்தர பாண்டியரிடம் கற்றறிந்தார். எட்டாம் வயதினை உக்கிரவர்மன் அடைவதற்குள் எண்ணற்ற கலைகள் அனைத்தையுமே கற்றறிந்து ஒரு பண்டிதராக மாறினார் உக்கிரவர்மன். வயதிற்கேற்ற வளர்ச்சியும் ஆண்மையும் ஆற்றலும் பேரெழில் கொண்டு உக்கிரவர்மன் வளர்ந்து வந்தார். தன் ஈரெட்டு வயதில் அழகுடன் வீரமும் காட்டி இவர் தமிழ் கடவுள் முருகனே, முருகப் பெருமானே என வியந்து போற்றுமாறு அது வீர பராக்கிரமசாலியாக சிவகுமாரனான உக்கிரவர்மன் விளங்கினார். பேரழகு திருவாளன் உக்கிரவர்மத்திடம் முப்பத்தி ரெண்டு லட்சணங்களும் சிறந்த குணங்களும் அமைந்து இருப்பதை கண்டு உணர்ந்த சுந்தரபாண்டியர் இவ் இவன் இப்பூவுலகு முழுமையும் ஆட்சி செய்ய வல்லவன். நீண்ட ஆயுளோடு கீர்த்தி, நிதி, சாதுரியம், பண்பாடு, கருணை, கல்வி, எவரையும் வெல்லுதல், சிவபக்தி ஆகியவற்றை தேவர் குலத்தோரை மிஞ்சிடும் திறமை கொண்டவராய் பெரும் சக்கரவர்த்தியாக விளங்கிடுவார் என உணர்ந்தார். தன் திருக்குமாரன் உக்கிரவர்மனின் சிறப்புகளை கண்டுணர்ந்த சுந்தரபாண்டியர், நம் புதல்வனுக்கு முன்னதாகவே திருமணம் செய்து வைத்துவிடுவோம், அதன் பின்னர் அவனுக்கு மகுடம் சூட்டி வைப்போம் என திருவுளம் கொண்டு தனது அமைச்சர் சுமதி ஆகிய பெருமக்களோடு கூடி ஆராய்ந்தார்.
வேல்வினை செண்டினை உக்கிரபாண்டியருக்கு அளித்தல். சுந்தர பாண்டியர் தன் புதல்வர் உக்கிரவர்மருக்கு திருமணம் செய்ய கருதியுள்ளார் என்பது உணர்ந்த சுமதி உள்ளிட்ட அமைச்சர்கள் ஒன்று கூடி ஆராய்ந்தார். சீரிய மரபு, கீர்த்தி, உயர்குடி பிறப்பு போன்றவற்றால் தம் மன்னனோடு சம்மதம் செய்திட பொருத்தமும் தகுதியும் யாருக்கு உண்டு என்பதை தேர்ந்தனர். முடிவாக வடபுறத்தே உள்ள கல்யாணபுரம் என்னும் பேரூர் வேந்தன் சூரிய குல தோன்றலுமான சோமசேகரன் என்பவரின் புதல்வி காந்திமதி என்ற கன்னியே உக்கிரவர்மனை திருமணம் செய்து கொள்ள தகுதியானவள் என மன்னர் சுந்தரபாண்டியனிடம் தெரிவித்தனர். சுமதி உள்ளிட்ட அமைச்சர்களும் மூதறிஞர்களும் கூடி ஆராய்ந்து தெளிந்த அவ்விரவிலேயே கல்யாணபுர வேந்தன் சோமசேகரன் திவ்யமான ஒரு கனவினை கண்டான். அக்கனவினில் இறைவன் சொக்கநாதர் எழுந்தருளி, மன்னா, நாம் மதுரை சொக்கநாதரும் புதல்வியாம் காந்திமதியை சுந்தரபாண்டியன் திருக்குமாரன் உக்கிரவர்மனுக்கு திருமணம் செய்து வைப்பாயாக என்று உரைத்தருளி மறைந்தார். கனவில் மகாதேவரின் மொழிதனை கேட்ட மாத்திரத்தில் கல்யாணபுரத்து வேந்தர் சோமசேகரன் அகமும் முகமும் மலர்ந்தன. சந்தோஷத்தில் திளைத்தான். சட்டென க கனவு கலைந்து விழித்தெழுந்த சோமசேகரன் இறைவனின் பேரருளை எண்ணி வியந்து போற்றி மகிழ்ந்தான். பொழுதும் விடிந்தது. அமைச்சர் குழாம், பரிவாரங்கள், சேனைகள் பின்தொடர தன் புதல்வி காந்திமதியோடு மதுரையை நோக்கி புறப்பட்டார் சோமசேகரன். அதே சமயத்துல மதுரையிலிருந்து சுந்தரபாண்டியனின் உறவினர்களும் அமைச்சர்கள், அறிஞர்கள் ஆகியோரும் காந்திமதியை பெண் கேட்டு கல்யாணபுரம் நோக்கி புறப்பட்டனர். இரு வீட்டாரும் இடைவழியை தான் சந்தித்துக் கொண்டனர். மதுரை மணமகன் வீட்டார் சோமசர், மன்னா, முருகப்பெருமானை ஒத்த எங்கள் உக்கிரவர்மருக்கு தங்கள் புதல்வியை திருமணம் செய்து தருவீராக என கூறினார். அதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்த சோமசேகரும் அவன் முன்னால் கண்ட கனவினையும் உரைத்து திருமணத்திற்கு தன் சம்மதத்தை தெரிவித்தார். மங்களமான இத்திருமண செய்தி ஒப்புதலை முன்னரே சென்று சுந்தர பாண்டியனிடம் அறிவித்திட தூதர்கள் மதுரையை நோக்கி விரைந்தனர். சோமசேகரன் உள்ளிட்ட கல்யாண புரந்தரும் மதுரையை சேர்ந்தோரும் மதுரையை வந்தடைந்தனர். சோமசேகரன் சுந்தரரை எதிர்கொண்டு பணிந்தான். தன்னை பணிந்து நின்ற சோமசேகரனை வரவேற்று உபசரித்த சுந்தரேசர் அழகிய பெரிய மாளிகை ஒன்றில் தங்குமாறு அனுப்பி வைத்தார். திருமணத்திற்கான நன்னாள் மறையவர்களால் கணிக்க பெற்றது. உலகத்து வேந்தவர்களுக்கெல்லாம் திருமண செய்து உரைத்திடும் ஓலைகள் விரைந்து அனுப்பப்பட்டன. மணமுரசு அறைந்து நகரெங்கும் திருமண விழா பற்றி செய்தி அறிவிக்கப்பட்டது. கமுகு, வாழை, முளைப்பாலிகை, புண்ணிய நீர் நிரப்பிய பொற்குடம், தோரணங்கள், கொடிகள் போன்றவற்றை பொருத்தி நகரத்து வீடுகளும் வீதிகளும் எழிற்கொண்டன.
ஏற்கனவே பொலிவுடன் விளங்கிய மதுராபுரி மேலும் பன்மடங்கோடு பொலிவடைந்தது. சுந்தர பாண்டியரால் அனுப்பி வைக்கப்பட்ட ஸ்ரீமுகம் போன்ற உலகத்தில் வேந்தர்களும் முனிவர்களும் உக்கிரமர்வன் காந்திமதி ஆகியோரின் திருமணத்தை காண வேண்டி மதுரைக்கு வந்து சேர்ந்தனர். சேர சோழர்களும் கஜபதி துரகபதி நரபதி என அனைவரும் வந்தனர். சீனர் முதற்கொண்டு சாவகர் வரை பிற நாட்டு மன்னர்களும் உக்கிரவர்மனின் திருமண நிகழ்வினை கண்டு களித்திட வந்து கூடினர். சைவம் தழைக்க வந்துதித்த முனிப்புங்கவர்களும் ஐவகை சைவரும் அறுவகை சமயத்தோரும் வந்தனர். திருமால், நான்முகன், இந்திரன் உள்ளிட்ட தேவரும் பதினெட்டு கணத்தோரும் வந்து தடாதகை பிராட்டியாரையும் சுந்தர பாண்டியரையும் தரிசனம் செய்து வணங்கினர். சுந்தர பாண்டியரும் திருமண விழாக்கு வந்திருந்தோர் அனைவரையும் வரவேற்று தக்கபடி சிறப்புகள் பலவற்றையும் செய்தார் சுந்தர பாண்டியர். சோமசேகரின் அருட் தவ புதல்வி காந்திமதியின் பேரெழிலை கண்டு சுந்தர பாண்டியர் வியந்தார். இவ்வாறு சுந்தர பாண்டியர் காந்திமதியின் எழிலை கண்டு வியந்து மகிழ்ந்திடும் பாங்கினை கண்டுணர்ந்த தேவகுருவான வியாழ பகவான் சாமுத்திரிகா லட்சணம் படி ஆராய்ந்து கூடியிருக்கும் அனைவருக்கும் மங்கை நன்னாள் காந்திமதியின் எழில் தன்மையை தெரிவித்து மகிழ்ந்தார். இதை கேட்ட அவையோர் அனைவரும் காந்திமதிக்கு ஒப்பான நங்கை எப்பூ உலகில் மட்டுமல்லாது ஈரோடு உலகிலும் இல்லை என்று உள்ளம் பூரித்தன. திருமண நன்னாளும் வந்தது. மணமகனான உக்கிரவர்மன் அஷ்ட மங்களங்கள் சிறந்து பட்டத்து யானை மீது ஏற்றி கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தமான வையை ஆற்று நீரில் நீராடினார். பின் மங்களமான திருமண கோலம் பூண்டு சங்கங்கள் முழங்கிட மணப்பெண் தவிசில் அமர்ந்தான். மணமகளான காந்திமதியும் திருமண கோலம் பூண்டவளாய் உக்கிரவர்மன் படப்புறத்தில் அமர்ந்ததும் அவளது திருக்கரத்தை ஏந்தி உக்கிரவர்மன் கரத்தோடு பொருந்தி தேவர்கள் அரிய வேத மந்திரங்கள் ஓதிட சோமசேகரன் தாரை வார்த்து கொடுத்தார். பின் எண்ணற்ற சிறப்பான பொன் பொருள்களையும் சீர்வரிசைகளாக்கி சீதனமாக கொடுத்தார். அப்போது பள்ளியும் இயம்பும் தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். வேத கீதநாதம் மதுரை நகரெங்கும் பரவியது. முகூர்த்த நல்லோரையில் உக்கிரவர்மன் காந்திமதிக்கு மாங்கல்ய தாரணம் செய்து திருமண சடங்குகளை ஆற்றினார். வெகு சிறப்பாக திருமண ஊர்வலம் ஆடல் பாடல்களோடு இனிதே நடந்தேறியது. மதுரை நகரை வலம் வந்த உக்கிரவர்மன் தன் தேவி காந்திமதியுடன் இம்மையிலும் நலம் பயப்போரையும் சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சி அம்மையும் தரிசித்து பின் தன் பெற்றோரை பணிந்து வணங்கினார். அடுத்து தன் திருமணத்துக்கு வந்திருந்த அனைவருக்கும் தக்கபடி உபசரித்து விடையளித்து அனுப்பி வைத்தார். மதுரையில் சுந்தர பாண்டியர் நல்லாட்சி புரிந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் தன் புதல்வனான உக்கிரவர்மன் அழைத்து, மைந்தா உக்கிரம பாண்டியா, உனக்கு தேவேந்திரனும் கடல்வேந்தனும் பெரிய பகைவர்கள். மகாமேரு மலையை செருக்குற்று நிற்கிறது. எனவே தேவர்கோனின் முடி சிதறுமாறு இவ்வளையினை கொண்டு எறிந்திட வேண்டும். கடல் வற்றி போகுமாறு இவ்வேலினை விட வேண்டும். மேருமலையின் செருக்கை தகர்க்குமாறு இச்செண்டால் அடித்திட வேண்டும் என்றுரைத்து வளைவேல் செண்டு ஆகிய மூவகை ஆயுதங்களை சுந்தர பாண்டியர் அளித்தருளினார். உக்கிரவர்மனும் தன் தந்தையாரை தொழுது மூவுலகை படைக்கலங்களாக பெற்றுக்கொண்டார். பின்பு வேத கோஷங்கள் பல்லியங்கள் ஆகிய ஒரு சேர முழங்க தன் புதல்வன் உக்கிரவர்மனுக்கு முடிசூட்டி மதுரை மன்னராக்கி மகிழ்ந்தார் சுந்தர பாண்டியர். தம் ஆணையையும் அரசாட்சி உரிமையும் நீதி தழுவாத செங்கோலினையும் தன் குமரனுக்கு அருளிய சுந்தர பாண்டியர், மைந்தா, நீண்ட காலத்திற்கு நீயும் அறநெறி வழுவாது சத்திய மார்க்கத்தில் ஒழுகிட செங்கோல் செலுத்துவாயாக என்று வாழ்த்தியறினார். அப்போது அங்கு கூடியிருந்த சிவகணத்தார் அனைவரும் தம் தம் பழைய வடிவங்களை பெற்றனர். சுந்தர பாண்டியரும் தேவியரும் தன் தேவி தடாதகை பிராட்டியாரோடு திருக்கோயிலில் எழுந்தருளினார். நான்கு மறைகள் கூறிடும் அறங்கள் ஓங்கவும், நற்றறிவு வேள்வி மல்கவும், குறைவில்லாத உலக உயிர்கள் வாழ்ந்திடவும், மழை வளம் பெருகவும், மேன்மையான சைவ நெறிகள் உலகெங்கும் ஓங்கி விலகவும் உக்கிரவாம் பெருவழுதி அரசு முறை செய்து மகிழ்ந்தார். திருச்சிற்றம்பலம்.